வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். மாதத்தின் முதல் நாள் செய்ய வேண்டிய பரிகாரம். கையில் பணம் காசு இல்லாதவர்கள் செல்லா காசுதான். இதை சொல்வதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இதுதான் நிதர்சனமான உண்மை. பணம் இருப்பவர்களை தான் இந்த உலகம் மதிக்கும். பணம் இல்லாதவர்களை இந்த உலகம் தூக்கி போட்டு மிதிக்கும். உங்கள் கையில் பணம் காசு தங்கவில்லையா? இன்று பிப்ரவரி மாதத்தின் தொடக்க நாள், வியாழக்கிழமை அன்று பிறக்கிறது. ஒரு மாதத்தின் தொடக்க நாளில் நாம் என்ன நல்ல காரியம் செய்கின்றோமோ அதற்குண்டான பலன் அந்த மாதம் முழுவதும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதம் இந்த வழிபாட்டை மேற்கொண்டு பாருங்கள். அடுத்த மாதம் முழுவதும் நிச்சயம் உங்களுக்கு செல்வாக்கான மாதமாகத்தான் இருக்கும். வருமானத்தில் பிரச்சனை இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட guru bhagavan உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவார். பிப்ரவரி முதல் நாள் செய்ய வேண்டிய பரிகாரம்: கொண்டக்கடலையை எடுத்து மாலை கோர்த்து கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டை காலையில் செய்ய முடியாதவர்கள் மாலையில் செய்தாலும் தவறு கிடையாது. 27 கொண்டக்கடலை, 54 அல்லது 108 கொண்டக்கடலை, அது உங்களுடைய விருப்பமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் கையால் கோர்த்த இந்த கொண்டக்கடலை மாலையை கொண்டு போய் dakshinamurthy க்கு செலுத்துங்கள். இந்த மாதம் முழுவதும் எனக்கு நல்ல வழியை காட்டு குரு பகவானே என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மஞ்சள் நிற பூவை வாங்கி கொண்டு போய் குரு பகவானுக்கு செலுத்துங்கள். உங்களால் முடிந்தால், உங்கள் கையில் காசு இருந்தால் யாராவது ஒருவருக்கு, பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் செய்திடுங்கள். அவ்வளவுதான். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் நிச்சயமாக ராஜாவாக வாழ்வீர்கள். இது தவிர இன்றைய தினம் எந்த விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது. உங்களுக்கு சம்பளம் வந்தவுடன் அதை வாரி இறைத்து செலவு செய்யக்கூடாது. சில பேருக்கு கையில் இப்படி சம்பளம் வரும், அப்படியே தாம் தூம் என்று அதற்கு காசு கொடுக்கிறேன், இதற்கு காசு கொடுக்கிறேன் என்று ஜீரோ பேலன்ஸ் ஆக்கி விடுவார்கள். அப்படி செய்யக்கூடாது. சம்பளம் வந்த பிறகு உங்கள் கையில் பணம் காசு கொஞ்ச நேரம் தங்கட்டும். அதை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் மனைவியிடமோ அம்மாயிடமோ கொஞ்சம் கொடுங்கள். வீட்டில் இருக்கும் பெண்களின் மனசு சந்தோஷப்பட்டால் உங்கள் வருமானம் பெருகும்.
அவர்களுடைய தேவைக்கு காசு கொடுங்கள். பிறகு அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்யுங்கள். எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் கழித்து செய்து கொள்ளலாம். வந்த பணத்தை உடனடியாக வாரி இறைக்காதீர்கள். ஆடம்பர செலவை குறையுங்கள். கூடுமானவரை மாதத்தின் முதல் நாள் மருத்துவரிடம் செல்ல வேண்டாம். அடுத்தவர்களுக்கு கடன் கொடுக்க வேண்டாம். வந்த மகாலட்சுமியை தூக்கி வைத்து கொண்டாடுங்கள். மாதத்தின் முதல் நாள் இதை மட்டும் செய்தாலே போதும். மாதம் முழுவதும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.